So second semifinal match Paramakudi versus Kathakurichi M D C C.
இப்போட்டிக்கான சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் இப்போட்டிக்கு விளையாட்டு பொருட்கள் உபயம் செய்த மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் திரு T Udayakumar M S C,
இந்த மேட்ச்சில் டாஸை வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க கத்தக்குறிச்சி. ஆறு ஓவர் மேட்ச், நாலு bowler use பண்ணணும். ஸோ ரெண்டு ஓவர் பவர் பிளே கொடுத்துருக்காங்க அந்த மேட்ச்சில்.
assistant director of horticulture.
so ஒரு தரமான மேட்சாக இருக்கும்.
அதுல ஒண்ணுமே தெரியல ப்ரோ,
சூப்பராக கொண்டு போய் போகிறாங்க அந்த மேட்சை. லக்ஷ்மணன் மற்றும் வெங்கி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
எழுத்துல தான் தெரியல. அண்ணனோட பொன்னெழுத்து நிறைய இடத்துல பொறிக்கப்பட்டிருக்காங்க.
அதே மாதிரி ஃபஸ்ட்டு செமிஃபைனல் மேட்ச்சில் ஒரு தரமான மேட்ச் கரம்ப விடுதி விசஸ் முள்ளங்குறிச்சி.
கத்தக்குறிச்சி அணிக்கு பதினோரு பேர் கிடைச்சிட்டாங்க போல, வந்துட்டாங்க.
அந்த மேட்சோட லிங்க்கை இதில் வைக்கிறேன், போய் பாருங்கள்.
இல்ல ஒண்ணு ஷார்டேஜ் நினைக்கிறேன்.
செம்ம மேட்ச் இங்கே. லாஸ்ட் ஓவர் வரையும் கொண்டு போனாங்க அந்த மேட்சை.
குமரேசன் சப்ஸ்டிட் போறேன்னாரு.
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் பிரேம், ஸ்ட்ரைக்கில் லக்ஷ்மணன். ஃபர்ஸ்ட் பால் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. பிகைண்ட் த ஸ்டெம்பில் ஒய்டாக வச்சுருக்காங்க தேர்ட் மேனை.
நல்லது அடி தேர்ட் மேன் திசையில் சான்ஸ் பார்.
ஸோ போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நல்லது ஓட்டம் முதல் பந்திலே நான்குடன் தொடங்குகின்றனர் ஆட்டத்திலே.
ஸோ பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே செமிஃபைனல் மேட்சை லக்ஷ்மணன்.
அனே டுவெல்த் மேன் ஒரு ஆள் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த பத்தாவது ஒரு மேன்
நல்லா பாசிட்டிவ் ஸ்டார்டிங்க பரமக்குடிக்கு. நல்ல ஸ்டார்ட், நல்ல ஸ்டார்ட். செகண்ட் பால் நல்ல டிஃபென்ஸ், நல்ல நல்ல ரெஸ்பெக்டிங்க இந்த பாலுக்கு.
டிஃபென்ஸ் சென்ஸ் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு தான் சொல்லணும். போன பால் பவுண்டரி போயிருந்தாலும் தெளி
சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் Venky. Third one excellent inswing delivery. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
மாடுபிடி வீரர் அண்ணன் மதியின் செல்ல புள்ள இனியன் அவர்.
டாட் ஒன். ஸோ போன பால் ஒரு wide. Fourth one reball. Excellent delivery. தரையோட தரையா போயிருக்கு. சிங்கிள். லாஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
நல்லது ஆட்டி
ஹைட்டில் போயிருக்கு. மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார். நல்ல டேக்க.
அப்பவே பிடிச்சாலும் இங்க நீங்க பிடிக்க கூடாதுன்னு பாத்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ விக்கெட்டோட முடிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் ஓவரை லக்ஷ்மணன் விக்கெட்டோட
வெற்றி வேங்கிறீங்களே, புரியல. நல்லதொரு போட்டி அன்பு தம்பி சோம் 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 மணி.
சூப்பராக முடிச்சிருக்காங்க பவர் பிளே ஓவரை இங்கே கத்தக்குறிச்சி. ஒரு ஹார்டு ஹிட்டர் லக்ஷ்மணன்.
இத்துடன் முதல் ஓவர் முற்று பெற முதல் கணத்தனை முத்திரையை பதித்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து அழைத்து வரப்பட்ட வீரர் அண்ணன் சங்கிலி.
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் அஞ்சு ரன் ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு. நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்கு இந்த செமிஃபைனல் மேட்ச்சில் கத்தக்குறிச்சிக்கு. ஸோ நல்லா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க பிரேம் ஃபர்ஸ்ட் ஓவரில். ஸோ செகண்ட் ஓவரில் பிரியகாந்த், அழகப்பா யூனிவர்சிட்டி பிளேயர், அந்த டீமோட கேப்டன் நீங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
Second power play over. First ball first ball ஒரு டேஸ் பால்
நல்லதொரு அடி வேறு திசையில் அடித்திருந்தால் கண்டிப்பாக நான்கிற்கு வாய்ப்பா.
த்ரூ the லைனில் ஆடி இருக்காங்க. லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் சங்கிலி. செகண்ட் பால் நல்ல ஒரு பேஸ், நல்ல ஸ்டாப் இங்கே பிரியகாந்த்.
நல்லதொரு தடுப்பு, ஆனால் ஓடி எடுத்த ஓட்டத்தின் எண்ணிக்கை ஒன்று.
காலில் பட்டு மிடானில் போயிருக்கு. Single. Third one step out பண்ணி ஆடி இருக்காங்க. நல்ல ஸ்டாப் இங்கே பிரேம்.
நல்லதொரு அடி, சிறப்பானதொரு தடுப்பாளர், அநேகமாக தடுப்பாளர் பிரேம் என்று நினைக்கின்றேன்.
கவர்ஸில் ஒரு சிங்கிள் விட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக பவுண்டரியாக இருக்கும்.
நல்லதொரு
நெக்ஸ்ட் ஒன் லைனை கவர் பண்ணி ஆடி இருக்காங்க.
நல்லதொரு அடி, அடியா இடியா என்று யோசிக்கும் வண்ணம் ஆறு.
ஃபைன் லெக்கில் சான்ஸ் ஃபார் ஸோ மேசிவ் சிக்ஸ். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க ஃபைன் லெக்கில்.
நன்றி நடுவர் அவர்களே, சிறப்பானதொரு அடி.
நல்லா லைனை கவர் பண்ணி ஆடினாங்க இங்கே. பவர் பிளே யூஸ் பண்ணி ஆடி இருக்காங்க சங்கிலி. ஸோ முதல் ஆறு கிடச்சிருக்கு செமிஃபைனலில் பரமக்குடிக்கு.
இந்த போட்டியில் அடிக்கும் முதலாவது ஆறு.
ஸோ ப்ரெஷர் போட்டிருக்காங்க பிரியகாந்த் மேலே சங்கிலி.
கண்டிப்பாக மட்டை வீச்சாளர்களே.
நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான முயற்சி, காலில் பட்டு வந்திருக்கு.
மீண்டும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
Dot one. Last one டவுன் the leg கையில் பட்டு வந்திருக்கு.
மீண்டும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஸோ பவுண்டரிக்கான வாய்ப்பு இருந்துச்சு இந்த பாலில். தப்பான லைனில் போட்டிருந்தாங்க பிரியகாந்த்.
நடுவர் கவனத்திற்கு நன்றி நடுவர் அவர்களே.
ஸோ மிஸ் பண்ணியிருக்காங்க அந்த பாலை சங்கிலி. ஸோ ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு.
அணியினர்களுக்குமான ஆட்டம்
கத்தக்குறிச்சி அணியினர் மைதானத்தின் நீள அகலம் கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா ஈவனாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. பவர் பிளேயில் ஸ்பெல்லை கன்னிங் பண்ணுறாங்க Prem. Third first ball first பாலே ஸ்டெப் அவுட் பண்ணி சார்ஜ் பண்ணியிருக்காங்க லாங் ஆனில். நல்ல ஸ்டாப்புங்க இங்கே பிரியகாந்த்.
இதற்கு முன்னதாகவே சகோதரர் நொடி பொழுதில் கூறினால் நீல அகலம் அறிந்து ஆட
லெஃப்ட் ஹேண்டில் சேவ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள். செகண்ட் பால் ஸ்கூப்கான முயற்சி. எக்ஸலண்ட் லைன் தாங்க, நல்ல லைன் கூட.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் ஒன். தேர்ட் ஒன் லைனை கவர் பண்ணாங்க இங்கே, ஆனால் கனெக்ட் பண்ணல.
மீண்டும் ஒரு நல்லதொரு பந்து வீச்சு.
எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே பிரேம்கிட்ட இருந்து. ஃபிஃப்த் ஒன் குட் ஷாட், லைனை கவர் பண்ணியிருக்காங்க.
நல்லதொரு ஆட்டி.
சான்ஸ் ஃபார் கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க சங்கிலிக்கிங்க. நல்லா ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒருவேளை நீங்கள் இந்த
Single only.
அவர் இல்லையா?
Next one step out பண்ணியிருக்காங்க.
நல்லதொரு ஆட்டி.
எலிவேஷனே கொடுக்க முடியல இங்கே பிரேம் பால்ல தரையோட தரையா போயிருக்கு மிட் விக்கெட்டில்.
கன்றி திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டா என்று பார்க்கும் பொழுது தலை சிறந்த தட்டுப்பு அன்பு தம்பி மணி.
நல்ல ஸ்டாப். Single only. ஸோ ரெண்டு ஓவரையும் நல்லா ஸ்பெல் போட்டிருக்காங்க இங்கே. ஸோ பிரேம்க்கான லாஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான முயற்சி. நல்ல லைனில் போட்டிருக்காங்க. நல்லா விரட்டுறாங்க இங்கே பிரகாஷ்.
நல்லதொரு மட்டை வீச்சு முயற்சி.
Good fielding,
மட்டையில் படாவிட்டாலும் கால்காப்பின் வாயிலாக பட்டு தேவையான ஓட்டங்களின் எண்ணிக்கை இரண்டு.
easy double. So டபுளோட முடிக்கிறாங்க இந்த ஓவரை. ஸோ நல்ல ஸ்பெல் இங்கே பிரேம் நல்லா கண்டெயின் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு
நல்லதொரு ஃபீல்டிங்கும் கூட.
அந்த அணியின் மூத்த வீரர்கள்
ஓவரில். ஸோ மூணு ஓவருக்கு இருபது ஆடி இருக்காங்க. ஸ்பெல்லை கனி பண்ணுறாங்க Priyakanth. Fourth over first ball excellent டெலிவரியோட start பண்ணுறாங்க இங்கே. காலில் பட்டு போயிருக்கு. Single. Second ball good shot, on the rise ஆடி இருக்காங்க. Chance for it's massive six.
நல்லதொரு ஆட்டி. இந்த அடியின் சத்தம் ராமநாதபுரம் வரை ஒலிக்கும் என்றபடி அடிக்கப்பட்ட ஆறு.
Silent பண்ணிட்டாங்க க்ரௌடை. ஒரு முக்கியமான ஆள் கிடச்சிருக்கு சங்கிலி பேட்ல இருந்து ரொம்ப நேரத்துக்கு அப்புறம். நல்லா கண்டெயின் பண்ணி கொடுத்தாங்க போன ஓவரில் பிரேம். மறுபடியும் சிக்ஸர் மலையை பொழிய வச்சிருக்காங்க இந்த ஓவரில்.
ராமநாதபுரம் மட்டும் இல்ல, புதுக்கோட்டை மாவட்டம் ஃபுல்லாவே கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
தேர்ட் ஒன் ஸ்கூப்கான முயற்சி. நல்ல பேசுங்க, நல்லா டிவேட் ஆகிட்டாங்க சங்கிலி.
Come back dot ball.
Excellent delivery இங்கே Priyakanth. Dot one. Fourth one off side நகர்ந்து ஆடி இருக்காங்க.
நல்லதொரு ஆட்டி.
ஃபைனலுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் இங்கே சங்கிலி. நல்ல ஃபீல்டு, நல்ல ஃபீல்டிங் இங்கே, நல்ல பிளேஸ்மெண்ட்.
தலை சிறந்ததொரு தட்டுப்பு கத்த குறிச்சி.
Single only. So போன பால் ஒரு நோ பால், ஒரு இலவச பந்து. பெரிய ஷாட்டுக்கான போவாங்க.
நல்லதொரு ஆட்டி.
கவர்ஸுக்கு மேலே தெரிச்சிருக்கு. ஃபீல்டர் பிரேம் நல்லா ஸ்டாப் இங்கே.
கவர்ஸ் திசையில் ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு என்று பார்க்கும் பொழுது நல்லதொரு தடுப்பாளர் அன்பு தம்பி பிரேம்.
ஸோ நல்லா போட்டிருக்காங்க ஃப்ரீ ஹிட்டில் ரெண்டு ரனில்.
ஓட்டத்தில்
ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி ஆடி இருக்காங்க.
ஃபுல் டாஸ் முறையில் வீசப்பட்ட பந்து ஒன்று.
எலிவேஷன் கிடைக்கல இங்கே. மிட் விக்கெட்டில் தரையோட தரையா நல்ல ஃபீல்டிங் இங்கே. நல்ல த்ரோ.
Easy double.
Not out. தலை சிறந்த நடுவர் அண்ணன் டோனி முத்தா.
நல்ல ரன்னிங் சங்கிலி இங்கே. லாஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே.
மீண்டும் அற்புதமாக வீசிய பந்து.
ஸோ நல்லா முடிச்சிருக்காங்க அந்த ஓவரை பிரியகாந்த் டாட் பாலோட.
இதனுடன் இந்த ஓவர்.
அணியினர்களுக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி அணியினர்களுக்குமான ஆட்டம்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு. பரமக்குடி நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். சங்கிலி மற்றும் Venky. First ball wide one, reball. லைனை கவர் பண்ணியிருக்காங்க.
இதைதான் கூற வந்தேன். ஆடு முனையில் இருக்கும் மட்டை வீச்சாளரோ ஆறடி பட்டத்துக்கு சொந்தக்காரர்.
சான்ஸ் ஃபார் ஃபைன் லெக்கில். ஸோ ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க மறுபடியும் பவுண்ட்ரியை. என்ன ஷாட்டுங்க இங்கே, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஃபைன் லெக்கில்.
இம்முறை பாவம் அவரு கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
லைனை கவர் பண்ணி ஆடுறாங்க.
நாலா ஆறான்னு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி கொடுங்க.
ஒரு முக்கியமான பவுண்டரி கிடச்சிருக்கு இங்கே. ஃபர்ஸ்ட் பாலு செக் பண்ணி ஆறு கொடுத்துருக்காங்க இங்கே.
தேங்க்ஸ்ண்ணா. உப்ளியண்ணா. ஆறு ஆறடி பட்டத்துக்கு சொந்தக்காரர் அண்ணன் சங்கிலி.
எங்கேயோ கடாச்சிருக்காரு. Good shot. Second ball dash ball இங்கே நல்லா ஃபிளிக் பண்ணியிருக்காங்க.
மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து நாலா ஆறா தடுப்பா என்று பார்க்கும் பொழுது தடுக்க வாய்ப்பே இல்லாத வண்ணம் அடிக்கப்பட்ட நான்கு.
ஒன் பவுன்ஸில் ஒரு நான்கு சிக்ஸை தொடர்ந்து ஒரு பவுண்டரி கிடச்சிருக்கு இங்கே சங்கிலி பேட்ல இருந்து. பியூட்டிஃபுல்லாக ஆடுறாங்க இங்கே அந்த ரீஜனில்.
ஆட்டத்தின் போக்கு மாறிக்கொண்டிருக்கிறது.
Fine leg to deep square leg வரைக்கும் good shot.
கண்டிப்பாக எவ்வளவு Vote
Third one dash ball இங்கே மறுபடியும் டீப் ஸ்கொயரில் போயிருக்கு கேப்பில்.
நல்லதொரு அடி. ஒன்று இரண்டிற்கா வாய்ப்பா?
குட் ஃபீல்டிங், நல்ல த்ரோ.
நல்லதொரு ஃபீல்டிங்,
த்ரோவுக்கு தான் சிங்கிள் கிடச்சிருக்கு.
தடுப்பு பணியிலோ மாற்றமாக
நல்ல த்ரோ. ஸோ போன பால் ஒரு wide. Fourth one reball. Excellent delivery இங்கே பாடி லைனில்.
நல்லதொரு பந்து வீச்சு.
லெக் பேஸில் ஒரு single. Fifth one dot one.
சிறப்பு
Last one ரிவர்ஸ்க்கான முயற்சி. பிச்சிலே இருக்குங்க காலில் பட்டு
மீண்டும் ஒரு நல்லதொரு பந்து வீச்சு.
சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க. நல்ல ரன்னிங் இங்கே. Single to end over.
One run,
So அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தெட்டு ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு பரமக்குடி. ஒரு முக்கியமான match over from Pradeep. Last over first ball. First ball ஒரு டேஸ் பால் ஃபைனாக போய் ஆடி இருக்காங்க. ஃபீல்டர் பிரேம் நல்ல ஸ்டாப்பிங்க. நல்ல த்ரோ வச்சு ஓடுறாங்க. செக் பண்ணி கொடுப்பாங்க.
நடுவர்
ஒரு ரன் ஒரு விக்கெட். ஸோ ரன் அவுட்டில் விக்கெட்லேருந்து வெளியேறாங்க Venky.
ஒரு ரன் ஒரு Wicket.
So five more remaining. Second ball slot delivery mid விக்கெட்டில் பிக் பண்ணியிருக்காங்க.
நல்லதொரு அடி.
சான்ஸ் ஃபார் ஆறு.
கண்டிப்பாக ஆறு.
மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணுறாங்க. ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணதுக்கு தெரிஞ்சு தான் ரொட்டேட் பண்ணாங்க இங்கே.
அண்ணன் சங்கிலி.
ரன் அவுட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு முக்கியமான ஆறு கிடச்சிருக்கு சங்கிலி பேட்லேருந்து. தேர்ட் ஒன் லைனை கவர் பண்ணி ஆடி இருக்காங்க. நல்ல லைனில் போட்டிருக்காங்க இங்கே பிரதீப்.
நல்லதொரு அடி. ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு என்று பார்க்கும் பொழுது தலை சிறந்த தடுப்பாளர் அந்த அணியிலோ மணி.
தரையோட தரையா இருக்கு. ஃபீல்டர் மணி நல்ல ஃபீல்டிங் வச்சு ஓடுவாங்க. மறுபடியும் நிற்காம இருக்காங்க இங்கே சபரி.
நல்லதொரு ஃபீல்டிங் சோமன் மணி அவர்கள், அவர் ஒரு நட்சத்திர ஃபீல்டரும் கூட.
ஸோ விக்கெட்லேருந்து வெளியேறாங்க ரன் அவுட்டில் ச சங்கிலி. New batter Bala. Next one step out பண்ணி கனெக்ட் பண்ண பார்த்தாங்க. நல்ல ஒரு length and line.
நல்லதொரு பந்து வீச்சு,
Dot one. Two more remaining. Next one step out பண்ணி ஆடி இருக்காங்க கவர்ஸுக்கு மேலே.
நல்லதொரு அடி.
நல்லா ட்ராவலாக இருக்க அந்த இடத்துல. Good fielding.
நல்ல த்ரோ, நல்ல கேரி இங்கே.
நல்லதொரு த்ரோ, ஒரு ரன் ஒரு விக்கெட்.
அதன் காரணமாக ஒரு ரன் ஒரு விக்கெட்.
எதிர் அணிக்கு ஒரே ஒரு அறிவுரை மட்டும்தான் கூற வேண்டும்.
ஸோ லாஸ்ட் ஓவரில் விக்கெட்டாக விட்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே. So new batter Mukesh, next one step out பண்ணி ஆடி இருக்காங்க. லோ டாஸா கவர்ஸில் தெரிச்சிருக்காங்க.
நல்லது அடி இளம் மட்டையாளர்.
ஃபீல்டர் மணி சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே. ரெண்டு ஓடி இருக்காங்க இது வரைக்கும். ஸோ டபுளோட முடிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பரமக்குடி.
இரண்டுடன் முதல் பகுதி முடிவடைகிறது.
ஸோ லாஸ்ட் ஓவரில் நல்லா கண்டெயின் பண்ணி கொடுத்துருக்காங்க பிரதீப்.
நன்றி நடுவர் பணியில் அண்ணன் தோனி முத்தா.
சிக்ஸ் கொடுத்தாலுமே.
கொண்டு போவாங்க யாராவது.
ஸோ ஆறு ஓவருக்கு அறுபது ரன் தேவை மேட்சை வின் பண்ணுறதுக்கு கத்தக்குறிச்சி எம்டிசிசி இந்த ஃபைனல் போகிறதுக்கு நல்ல டார்கெட் செட் பண்ணியிருக்காங்க பரமக்குடி.
செல்ல தொடச்சுக்கிட்டே இருக்கணும்னே, இல்லைன்னா வேற வழியே கிடையாது. இந்த வெளில நம்மளே நிக்க முடியாது, போன் எப்படி தாங்கும்?
நல்ல பவுலிங் என்ன வச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் ஃபைனல்ஸ் போகிறாங்கன்னு.
அழகிய மறந்துட்டேன், கோச்சுக்காதீங்க.
ஸோ ஸ்ட்ரைக்கில் பாலா. ஃபர்ஸ்ட் ஓட Mukesh, first ball. First பாலே ஸ்டெப் அவுட் பண்ணி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்டாப் வெங்கட். கீப்பர் ரன்ல ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு. நல்ல running Mani, single off the mark.
One run.
Second ball ஸ்ட்ரைக்கில் மணி. விட்டு கட் பண்ண பார்த்தாங்க, அண்டர் ஆயிருக்கு. தேர்ட் ஒன் தேர்ட் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல லென்த் அண்ட் லைன் பியூட்டிஃபுல்லாக போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் மூணு பால் இங்கே Mukesh.
மீண்டும் மீண்டும் லாபகரமாக வீசப்பட்ட பந்து புள்ளி பந்து.
Next one step out பண்ணியிருக்காங்க. நல்ல டேக்கன் இங்கே லக்ஷ்மணன்.
நல்லதொரு புட்டி விக்கெட் காப்பாளர் பணிக்கு
ஸோ ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ இங்கே. நல்லா ப்ரெஷர் கிளியர் பண்ணாங்க இங்கே மணி மேலே முகேஷ்.
பரமக்குடி அணியின் குட்டி அவர்கள் அற்புதமாக பந்து வீசிக் கொண்டிருக்கிறார்.
ஸோ ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ பண்ணியிருக்காங்க Paramakudi. New batsman Ravi. Next one நல்ல டிஃபென்ஸ், நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க இந்த பாலை.
டிஃபென்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கு வாய்ப்பா என்று பார்க்க
கவர்ஸில் ஒரு single. Last one step out பண்ணாங்க. நல்ல ஸ்டாப் இங்கே. Dot ball to end over.
வாய்ப்பா என்று பார்க்கும் பொழுது கடினமானதொரு வாய்ப்பு தான்.
So ரெண்டு ரன்ல முடிச்சிருக்காங்க பவர் பிளே ஓவர் இங்கே முகேஷ். நல்ல ஸ்டாப்.
இருப்பினும் நல்லதொரு
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் ரெண்டு ரன் ஆடி இருக்காங்க இங்கே. செகண்ட் படம் நாகேஷ். ஃபர்ஸ்ட் பால் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட்டுக்கு நேராக நல்ல ஃபீல்டிங் ராமு. தப்பான த்ரோ, நல்ல ஃபீல்டிங். ஆனால் ஓவர் த்ரோவில்
ஓடி இருக்கலாம். ஒருவேளை ஸ்டம்பில் நின்றிருந்தால் அண்ணன் மேல்.
சிங்கிள் மட்டுமே. Second ball good shot. Andres ஆடி இருக்காங்க லாங் ஆனில்.
ஐயா கொஞ்சம் பாத்துங்க ஐயா, ஜாலியா பாக்குறாரு உள்ள உட்கார்ந்து.
நல்ல ஸ்டாப் சங்கிலி. Single.
அவர் வயசுல
Third one back ஃபுட்டில் ஆடி இருக்காங்க. நல்ல ஒரு ஹார்ட் லென்த்தில் போடுறாங்க Nagesh.
குட் ஷாட்,
Single. Fourth ball step out பண்ணி ஆடி இருக்காங்க இங்கே. வித்தியை கொடுக்காத பந்து போட்டிருக்காங்க பாடி லைனில். தரையோட தரையாக ரொம்ப ஸ்லோவாக போயிருக்கு மிட் விக்கெட்டில். Good fielding,
நல்லதொரு fielding.
easy double.
சிறப்பானதொரு தடுப்பு. ஒன்று
Fifth one step out பண்ணி நேருக்கு நேரம் ஆடி இருக்காங்க.
தலை சிறந்ததொரு அடி அண்ணன் பாலா.
லாங் ஆஃப்ல சான்ஸ் பா. மிகப்பெரிய ஆறுங்க. கருவ கொலைகளை அடிச்சு விட்டாங்க பாலா.
அடியா இடியா என்று யோசிக்கு வண்ணம் அடிக்கப்பட்ட ஆறு, அலட்சியமான ஆறு.
ஸோ முதல் ஆறு கிடச்சிருக்கீங்க பாலா பேட்லேருந்து கத்தக்குறிச்சிக்கு. சூப்பராக போட்டிருந்தாங்க இது வரைக்கும்.
கண்டிப்பாக அவரின் லட்சியம் கத்த உறுதியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன்.
நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஷாட்டில் பாலா. Next one step out பண்ணாங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, நல்லா கம்பேக். Good fielding Sabari.
Quick single. So ரெண்டு ஓவருக்கு பதினாலு ஆடி இருக்காங்க இங்கே கத்தக்குறிச்சி எம்டிசிசி. ஒரு முக்கியமான match over from Sangili. Third over first ball. First ball step out பண்ணி ஆடி இருக்காங்க.
நல்ல
ஹைட்டில் போயிருக்கு, லாங் ஆனில் சான்ஸ் பார். நல்ல டேக்க, ஒரு முக்கியமான கேட்சிங்க.
சிறப்பானதொரு புட்டி.
விக்கெட்.
அவர் வீசத்துல தான் நெய்மான் இருந்துச்சு.
விக்கெட் இருந்து வெளியேறாங்க பாலா. New batter Pradeep second ball back ஃபுட்டில் மறைச்சாங்க. தரையோட தரையாக போயிருக்கு மிட் விக்கெட்டில்.
நல்லது ஆட்டி ஒன்று இரண்டிற்கு வாய்ப்பா என்று பார்க்கும் பொழுது ஒரு தடுப்பாளர் பிடிக்க முற்பட இயலவில்லை என்றாலும் சிறந்ததொரு பேக்கப்.
நல்ல பேக்கப் இங்கே. ஈஸி டபுள். ஸோ டபுளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க விக்கெட்டுக்கு அப்புறம். நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு ஸ்லோயர் இங்கே. நல்லா வெரி பண்ணியிருக்காங்க. Off break dot one.
சிறப்பானதொரு பந்து வீச்சு ஓட்ட
Next one excellent டெலிவரிங்க இங்கே.
தலை சிறந்ததொரு பந்து வீச்சாளர் அண்ணன் சங்கிலி அளவறிந்து
அரௌண்ட் ஸ்டிக்லேருந்து நல்லா வெளியில் கொண்டு போயிருக்காங்க அந்த பாலை. டாட் ஒன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. நல்லா மடக்கியிருக்காங்க மிட் விக்கெட்டில்.
நல்லதொரு ஷாட்.
சான்ஸ் பார். நல்ல டேக்கன் லைனுக்கு முன்னாடி வச்சு எடுத்திருக்காங்க.
சிறப்பானதொரு புட்டி விக்கெட்.
ஸோ ரெண்டாவது விக்கெட் இழக்கிறாங்க சங்கிலி ஓவரில். ஸ்ட்ரைக்கில் Priyakanth. Last one excellent delivery. நல்ல பேக்கப், நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
எனக்கு
ஸோ மூணு ஓவருக்கு பதினெட்டு ஆடி இருக்காங்க கத்தக்குறிச்சி. ஃபோர்த் படம் Mukesh first ball excellent delivery. Stump லைனில் வந்திருக்கு.
கால் கேபிள் பட்டு ஓடி எடுக்கும் ஓட்டம்.
சிங்கிள் ஒன்லி. ஸோ பதினேழு பாலுக்கு நாற்பத்தொன்று. செகண்ட் பால் ரிவர்ஸ்க்கான முயற்சி. தெளிவாக திரும்பினாங்க, ஆனால் கனெக்ட் பண்ணல.
கத்தக்குறிச்சி ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்?
Dot one. Third one Andres ஆட பார்த்துருக்காங்க. பாயிண்ட்ல போயிருக்கு திருச்சி. நல்ல ஸ்டாப் நாகேஷ்.
நல்லதொரு தடுப்பாளர். ஓட்டத்தின் எண்ணிக்கை ஒன்று.
Single only. ஃபோர்த் பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஹைட்டில் போயிருக்கு மிட் விக்கெட்டில்.
சான்ஸ் பார்.
நல்ல டேக் நெய்மர்.
இவர்கிட்ட போனுச்சுன்னா நீங்க பவுலியை நோக்கி நடந்துடலாங்களோ?
ரெண்டாவது கேட்ச் எடுத்திருக்காங்க இந்த மேட்ச்சில்.
பந்த கண்ணை எடுக்க மாட்டாப்புல பந்துல இருந்து.
அண்டர் நீத்தில் சூப்பராக செட்டில் ஆனாங்க நெய்மர்.
இந்த மேல பார்த்தோம்னா அந்த கருவிழி ஐரிஸ் அந்த ஸ்கிலீரா எல்லாமே பந்து மேலதான் இருக்கு.
நல்ல பேசிக் வச்சுருக்காங்க அந்த கேட்சில். ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ. பிரியகாந்தோட விக்கெட். ஸ்ட்ரைக்கில் new batter Prem. Next one step out பண்ணி ஆடிருக்காங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு முயற்சி அன்பு தம்பி பிரேம்.
நல்லா வித்தே கொடுக்காத டெலிவரி இங்கே லாங் ஆனில். நல்ல stop, single.
ஒரு Single.
Next one good யாக்கரிங்க. நல்லா ஸ்டெம்ப் ஸ்டெம்ப் போடுறாங்க. சிங்கிள்.
சமரசமே இல்லாத பந்து வீச்சு.
ஸோ நாலு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ஆடி இருக்காங்க இங்கே கத்தக்குறிச்சி.
ஐந்தாவது ஓவரினை வீச அந்த அணியின் ஒரு பந்து மட்டை வீச்சில் பந்து வீச்சு.
ரெண்டு ஓவர் போட்டு ஆறு ரனில் பிடிச்சி கொடுத்துருக்காங்க முகேஷ். ஃபிஃப்த் போட சங்கிலி ஃபர்ஸ்ட் பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஸ்கொயரில் போயிருக்கு. நல்ல stop Sabari. Single only. Second ball நல்ல ஷாட்டுங்க. ரிவர்ஸில் கனெக்ட் பண்ணிட்டாங்க. சான்ஸ் ஃபார். ஸோ ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க பவுண்டரியை. பிரேம் தேவையான பவுண்டரி கிடச்சிருக்கு.
சான்ஸ் பார்.
Good shot.
நன்றி நடுவர் அவர்களே. Boundary.
Next one good shot. Slot delivery எங்கேயோ கடாச்சிட்டாரு.
நல்லது அடி. அண்ணன் சொன்னாப்புல ஐநூறு எடுத்து கொடுத்துருவாப்புல. அண்ணே ஐநூறு ready பண்ணிருந்தேன்.
It's huge six. தேவையான ஆறு கிடச்சிருக்கீங்க.
அண்ணே அண்ணே நம்ம பண்ணிக்குவோண்ணே, நான் வாங்கி தந்துடுறேன்.
ரவி பேட்ல இருந்து சின்ன மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கத்தக்குறிச்சிக்கு.
கமிட்டியில வந்து அண்ணன்ட்ட வாங்கிக்கோங்க.
Good shot.
ஓ கமிட்டில அண்ணன் Six
Next one excellent comeback இங்கே. ரொம்ப லோவாக எடுத்தாங்க.
ஆனால் மொத்த பந்து வீச்சாளரோ எனக்கு இதுதான் தேவை என்ற முனையில் எடுக்கப்பட்ட விக்கெட்.
நல்லா செலிப்ரேட் பண்ணுறாங்க இங்கே சங்கிலி. தேவையான பிரேக் த்ரூ. லாஸ்ட் ஒன் நல்ல டெலிவரி. டாட் பாலோட முடிக்கிறாங்க இந்த ஓவரை சங்கிலி.
அதிவேக பந்து வீச்சு. இதனுடன் புள்ளி பந்து ஓவர் முற்று பெற
நல்ல ஸ்பெல்லிங்க.
வெளியில உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு
ஸோ அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி நாலு ஆடி இருக்காங்க இங்கே கத்தக்குறிச்சி. லாஸ்ட் ஓவரில் இருபத்தாறு ரன் தேவை மேட்சை வின் பண்ணுறதுக்கு. ஸ்ட்ரைக்கில் பிரேம், லாஸ்ட் போட வெங்கி. ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பாலே ஒயிடோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இங்கே.
நடுவர் கவனத்திற்கு நன்றி.
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட் ஒன். ஆறுக்கு இருபத்தஞ்சு. ஃபர்ஸ்ட் பால் ரீபால். ரிவர்ஸ்க்கான முயற்சி. நல்ல லைனில் போட்டிருக்காங்க பேட்ஸ்மேன் ரீட் பண்ணி வெங்கி.
சுச்சி இந்த திருமணத்தை பார்த்து
டாட் ஒன். ஸோ அஞ்சு பாலுக்கு இருபத்தஞ்சு. செகண்ட் பால் எக்ஸலண்ட் டெலிவரிங்க இங்கே.
மீண்டும் ஒரு புள்ளி பந்து மீதமுள்ள
நல்லா சுற்ற வச்சுருந்தாங்க battle Prem. Dot one. Third one step out பண்ணி கனெக்ட் பண்ண பார்த்தாங்க. நல்ல ஒரு length and line. Dot one. Next one step out பண்ணி ஹைட்டில் ஏற்றிருக்காங்க. டீப் ஸ்கொயரில் சான்ஸ் பார். ஸோ ஒன் பவுன்ஸில் தான் எடுக்கிறாங்க. சிங்கிள்.
அவங்க ஒரு சிக்ஸ் அடிச்சா ஐநூறு.
ஸ்ட்ரைக்கில் குட்டி. லாஸ்ட் ஒன் பெரிய சாட்டுக்கான முயற்சி. ஸோ நல்லா ஸ்டாப் ஆங்க. ஸோ இந்த பாலோட மேட்சை வின் பண்ணுறாங்க பரமக்குடி. நல்ல ஒரு பேட்டிங் டிஸ்பிளே சங்கிலி.
ராமநாதபுரம் அணியிலும் இளம் பந்து வீச்சாளர் குட்டி
நல்ல பர்ஃபார்மிங்க முகேஷ். ஹாலில் கிண்ணிக்கிட்டே கத்தக்குறிச்சி.
இரண்டு.